ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ துன்பங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறோம். வேலை செய்கிற இடத்துல படுகிற பாடுகளை யாருக்கு தெரியும்? ஆண்டவருக்கு தான் தெரியும்னு சொல்கிறோம். வீட்டுக்குள்ளே படுற பாடு வெளியே தெரியாதபடி காணப்படுகிறது. எத்தனையோ துன்பத்தின் பாதை வழியாக, நெருக்கத்தின் பாதை வழியாக நாம் கடந்து வந்திருக்கிறோம். அதனால தான் ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறாரு, நீ துன்பத்தை அனுபவித்த நாட்களுக்கு பதிலாக மகிழ்ச்சி உனக்கு கடந்து வரப்போகிறது என்று சொல்லி. என்னென்ன துன்பத்தெல்லாம் அனுபவித்தீங்களோ அதற்கெல்லாம் பதிலாக ஒரு மகிழ்ச்சி கடந்து வருகிறதாம். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் தொண்ணூறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் எங்களை சரியாய் மகிழ்ச்சியாக்கும் என்று சொல்லி இங்கு மோசே ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் எப்போ இந்த உபத்திரவம், எப்போ இந்த வேதனை என்னை விட்டு மாறும்னு சொல்லி நீங்கள் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? இன்னைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு பதிலாக மகிழ்ச்சியை காணும்படியாய் நீ கடந்து வந்திருக்கிறாய். இந்த நாளிலே எத்தனை நெருக்கம், தண்ணீர் இல்லை, ஒன்றுமே இல்லை, அப்படிப்பட்ட பாதை வழியாக மோசே இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி கொண்டு வந்ததை பார்க்கிறோம். ஆனால் அந்த துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு பதிலாக சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று சொல்லி அவன் தேவனிடத்தில் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். இந்த நாளிலும் நீங்களும் ஆண்டவருடைய சமூகத்துல, ஆண்டவரே வருடக்கணக்காய் இந்த பாடுகளை நான் அனுபவித்து கொண்டிருக்கிறேனே, இந்த நெருக்கத்தின் பாதை வழியாய் கடந்து போகிறேனே, எல்லா காரியத்திலுமே எனக்கு நெருக்கம்தானே, நன்மையானது என்னால் பேச முடியலை, தீமையானது என்னை பேச முடியல, ஒவ்வொரு வார்த்தைகளும் ஈட்டியை போல என் இருதயத்தை துளைத்து கொண்டு இருக்கிறது ஆண்டவரே, எப்போது இதிலிருந்து எனக்கு விடுதலை தருவீர் என்று சொல்லி நீ ஏக்கத்தோடு காத்திருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்து தான் சொல்றாரு, நீ துன்பத்தை கண்ட நாட்களுக்கு பதிலாக மகிழ்ச்சி கடந்து வரப்போகிறது மகளே, மகனே, நீ அழுது கொண்டிருக்கிறாய். இந்த நாளிலும் அந்த நாட்கள் இந்த மாறப்போகிறது, ஒரு மகிழ்ச்சி கடந்து வரப்போகிறது. எந்தெந்த காரியத்திலே எந்தெந்த மனிதர்கள் மூலமாய் நீ துன்பப்படுத்தப்பட்டாயோ அதே மனிதர்கள் மூலமாக ஒரு மகிழ்ச்சி உனக்கு கொடுக்கும்படியாக கர்த்தர் கடந்து வந்திருக்கிறார். இந்த நாளிலும் கூட நீ எதை குறித்தும் பயப்படாத.
எதை குறித்தும் திகையாத, அவர் உன்னோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்து உன்னை மகிழ்ச்சியாக்குவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஐயா. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அப்பா, இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, அப்பா கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே என் பலன் என்று சொன்னது போல ஒரு பலத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்கப்படுற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இந்த நாளிலும் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு பதிலாக மகிழ்ச்சியை கொடுத்து நீர் அவர்களை கனப்படுத்த போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இந்த நாளில் யாரெல்லாம் வேதனையோடு கண்ணீர் விடுத்து ஜெபித்தார்களோ அந்த கண்ணீரின் ஜெபத்திற்கு ஒரு மகிழ்ச்சியை நீர் கொடுத்து ஆசீர்வதிக்கப்படுற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.